மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கரூர், சேலம், அப்படியே சென்னை, சென்னையிலிருந்து டெல்லி, இந்த ரூட் மேப் தாங்க கடந்த ரெண்டு மூணு நாட்களாக தமிழ்நாட்டு அரசியல்ல உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குங்க. எடப்பாடி amitshah ரெண்டு பேருடைய மீட் நடந்திருக்கு. என்ன பேசிக்கிட்டாங்க? இதுல எடப்பாடி ரெண்டு மூணு டிமாண்ட் வச்சாரு அப்படின்னும், இன்னொரு பக்கம் இல்லைங்க amitshah ரெண்டு மூணு செக் வச்சிருக்காரு அப்படின்னும் பல்வேறு தகவல்கள் வட்டமடிக்குது. முகத்தை மூடினாரு, இல்ல இல்ல முகத்தை தொடச்சாரு அப்படின்னு துணை பரபரப்புகளும் இருந்தபடியே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவுடைய கரூர் முப்பெரும் விழாங்க. இதுல ஸ்கோர் பண்ணினாரா mkstalin? குறிப்பா ஸ்டாலினுக்கு amitshah நன்றி தெரிவிக்கிறார், ஹாப்பி அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வட்டம் அடிச்சிட்டு இருக்குங்க. இப்படி நிறைய பரபரப்புகள் இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல. இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். amitshah எடப்பாடி டெல்லி சந்திப்பு, டுவெண்ட்டி மினிட்ஸ் சீக்ரெட்ஸ், மூன்று டிமாண்ட் இரண்டு செக், அப்செட்டா அக்செப்டா எடப்பாடி? ஏங்க, எதிர்கட்சியா இருக்கிறப்ப கருப்பு பலூன் விடுறதும், ஆளுங்கட்சியா மாறின உடனே அவங்கள சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கறதும் இதுதாங்க திமுக பாஜகவுக்கு. அதுக்கப்புறம் நான் முகத்தை மறைச்சிட்டு வந்தேன் அப்படின்லாம் பேசுறீங்க, நான் வந்து தொடச்சிட்டு இருந்தேன், இதெல்லாம் வந்து ஒரு முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்சா? அஹ் கொஞ்சம் கூட சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க, அதனால தான் உங்களை நாங்க பொம்மை முதலமைச்சர்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு கடுமையான அட்டாக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை இன்றைக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி செய்தியாளர்கள் சந்திப்புல அட்டாக் செஞ்சு பேசினாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சரான திரு amitshah அவரை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள் முக்கியமானவர்களோடு போய் சந்திச்சிருக்காருங்க. என்ன பேசப்பட்டது? சமீபத்துல முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan டெல்லிக்கு போனார் இல்லையா? ஹரித்துவார் போயிட்டு அங்கிருந்து டெல்லிக்கு போய் உள்துறை அமைச்சர் திரு amitshah சந்திச்சிருந்தார் இல்லையா? இதை ஒட்டி இந்த மீட்லயும் பேச்சுக்கள் எழுந்ததுங்க. sengottaiyan அவர்களுடைய கருத்துக்களை ஏத்துக்க முடியாது, நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு எடுத்தோடனே எடப்பாடி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இல்லைங்க, sengottaiyan அவர்களுடைய கோரிக்கைகள் நியாயம் இருக்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு amitshah அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இல்ல இல்ல பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தா அது அதிமுகக்குள்ளார குழப்பங்களை ஏற்படுத்தும், அது மட்டும் இல்லாம தேவையில்லாத கோஷ்டி அரசியலை உருவாக்கும், தொண்டர்கள் கிட்ட நிர்வாகிகள்கிட்ட குழப்பங்களை ஏற்படுத்தும், அதனால அவங்க வேணாம் அப்படின்னு கராராக மறுபடியும் மறுத்திருக்காரு எடப்பாடி. நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு. ஆனா amitshah அவரோ இல்லைங்க, திமுக கூட்டணியை நம்ம தோற்கடிக்கணும், இதுதான் எல்லோருடைய அஜெண்டாவும். அப்படி இருக்கிறப்ப இப்ப இருக்கிற இந்த கூட்டணி பலத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி அவங்கள தோல்வி அடைய செய்ய முடியும்? அங்க திமுக கூட்டணி உறுதியா அவங்க இருக்காங்க, தொடர்ந்து கண்டினியூவா இருக்காங்க. அதனால நம்முடைய கூட்டணியை வலுவாக்குனாதானே நல்லது அப்படின்னு மறுபடியும் amitshah அவரு தெரிவிச்சிருக்காரு. ஆனா எடப்பாடி நமக்கு பரப்புரையிலையும் நல்ல கூட்டம் சேர்ந்திருக்கு, நம்ம நல்ல ஆதரவு பெருகிட்டு இருக்க மக்கள் கிட்ட திமுக கூட்டணி மேல அதிருப்தியும் இருக்கு, அதனால நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் amitshah அவரு இல்ல வரக்கூடிய ரிப்போர்ட்டுகள் பார்த்தோம்னா நல்ல கூட்டம் இருக்கு, ஆனா அது ஆர்கனைஸ் பண்ண கூட்டமா இருக்கு, அது மக்கள் அணிதிரண்ட கூட்டமா தென்படல, அப்ப நம்ம முழுமையான பலத்தை பெற்று இருக்கிறோம் அப்படின்னு இதுல தெரிய வரல, போக போக பலம் கிடைக்கலாம், அப்படி கஷ்டப்பட்டு பலம் சேர்த்துவதற்கு பதில் அனைவரும் ஒருங்கிணைந்து இப்ப இருந்தே பயணிச்சா நிச்சயமா திமுகவை தோற்கடிக்க முடியும் இல்லையா? அது மட்டும் இல்லாம அவங்க எல்லோருக்குமே சவுத்துல, அதாவது திருமதி வி கே sasikala, Thiru TTV Dinakaran, திரு ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், இவங்களெல்லாம் குறிப்பிட்டு சவுத்துல நல்ல செல்வாக்கு இருக்குன்னு ரிப்போர்ட் வருது அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. இல்லைங்க, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற மாதிரி ஒரு மாயத்தோற்றம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடப்பாடி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அவங்க இல்லாம எப்படி சவுத்துல வெற்றி பெற முடியும் தமிழ்நாட்டுல அப்படின்னு கேள்வி வந்திருக்கு amitshah அவங்க தரப்புல இருந்து. இப்ப நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கிட்டோம்னா அந்த கோரிக்கைகள்லாம் ஏற்றுக்கொண்டா நிச்சயமா அங்க முழுமையாக வாக்குகளை கவர்ந்த மாதிரி இருக்கும். அதிமுகவுக்கும் அதிமுக நமக்காக பேசியிருக்கு அப்படின்னு அந்த செல்வாக்கும் சேரும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. இப்படியாக இரண்டு தரப்பு இடையில கான்வர்சேஷன் ஓடி இருக்குங்க அப்படின்னு இருதரப்பு வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. நெருக்கமானவர்களோடு இருக்கக்கூடிய நமக்கு நெருக்கமான சோர்சஸ் இது இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. எப்படின்னா இந்த மீட்டிங்க்கு முன்னாடியே அந்த பொதுக்கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் பேசுறப்ப ஆஹ் துரோகம் செய்தவர்கள் யாரையும் கட்சிக்குள்ளார சேர்க்க முடியாது, பெயர் குறிப்பிடாம தெரிவிச்சிருக்காரு. நாம பலமா இருக்கோம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. மிக முக்கியமாக பாஜக கூட்டணி நம்முடைய ஆட்சியை காப்பாத்துனாங்க நான்காண்டுகள், அந்த நன்றிக்காகவும் நம்ம அவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது யாரும் வேணா, வந்தா நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு மெசேஜ் சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல உங்களை நாங்க பகை சக்தியா பார்க்கல, நீங்க என்ன கேட்டாலும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம், நீங்க எங்களுடைய நண்பர் தான், எந்த அளவுக்குன்னா எங்களை காப்பாற்றிய நண்பர் அப்படின்னு அவங்கள ரொம்ப உயரத்துலயும் தூக்கி வச்சிருக்காரு எடப்பாடி. இப்படி முதல்லயே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சேவிங்ஸ் அப்படி போட்டுட்டு தான் அங்க டெல்லிக்கும் பறந்திருக்காரு. அங்க இதையே வலியுறுத்தியதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கலாங்க. சரி, amitshah அவர்கள் என்ன செக் வச்சாரு, இல்ல இல்ல லாக் போட்டாரு அப்படின்னும் கமலாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. அதாவது நீங்க பிரிஞ்சவங்கள ஒண்ணு சேர்த்துக்க வேணான்னு சொல்றீங்க, அதிமுகல சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அப்ப அவங்கள NDA கூட்டணியில அவங்க எல்லோரையும் சேர்த்துக்கலாமா அப்படின்னு amitshah Edappadi கிட்ட கேட்டிருக்காரு. இல்லைங்க, NDA கூட்டணிக்கே வந்தாலும் சரிப்பட்டு வராது, ஏன்னா அவங்க கட்சிக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க, துரோகம்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் பரப்புரை செஞ்சிருக்கேன். இந்த நேரத்துல அவங்க கூட்டணியில சேர்ந்தா அவங்கள எப்படி அவங்களுக்காக நான் வாக்கு கேட்க முடியும் அப்படின்னு லாஜிக்கா பேசியிருக்காரு எடப்பாடி. அதுக்குதான் என்னங்க நீங்க எது சொன்னாலும் உடன்படவே மாட்டேங்கிறீங்க, யாருமே ஒன்னா சேரலைன்னா எப்படி முழுமையான வெற்றி பெற முடியும் அப்படின்னு அதே கேள்வியை முன் வச்சிருக்காரு. வேணும்னா NDA கூட்டணியில திரு TTV Dinakaran, திரு ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலரையும் கூட்டணியில இணைச்சிக்கலாம், பாஜகவுக்கான கோட்டாவின் மூலமாக அவர்களுக்கான சீட்டுகளை ஒதுக்கிடலாம், நீங்க அதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்ல நீங்க டிராவல் பண்ணலாம், இதுக்கு ஓகேவா அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு லாக்க போட்டிருக்காரு amitshah. இதையும் தொடக்கத்துல அதிமுக தரப்பு பெருசா ஏத்துக்கல, ஆனாலும் பரிசீலிக்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சில அவங்க இதை அணுகி இருக்காங்க. இந்த நேரத்துலதான் அடுத்த அரசியல் வெடிகுண்ட வீசினாரு, ஒரு லாக் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. அப்படி அனைவரும் ஒருங்கிணைந்து NDA கூட்டணி வலுவானா அந்த NDA கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக நீங்க பழனிசாமி இருக்கக்கூடாது, ஏன்னா நீங்க இருந்தா TTV Dinakaran இந்த கூட்டணிக்கு வரமாட்டாரு, என்ன உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு டைரக்டாகவே கேட்க இதுதான் எடப்பாடி அவர்களுடைய தரப்பை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வட்டம் அடிக்குதுங்க. ஆனா சேலத்துல இப்ப பத்திரிகையாளர்களுடனான சந்திப்புல எடப்பாடி அவர்களோ இல்லைங்க, உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம் அப்படின்னு இங்க amitshah அவர்கள் ஏற்கனவே சென்னை வந்தப்ப தெரிவிச்சிட்டாரு. நாங்க இப்ப amitshah அவரை சந்திச்சதும் வெளிப்படையா அறிவிச்சுட்டு தான் நாங்க சந்திச்சோம், அதுவும் கோரிக்கைக்காகத்தான், முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கான பாரத் ரத்னா விருது அந்த கோரிக்கைக்காகத்தான் சந்திச்சோம், எங்களுடைய உட்கட்சி விவகாரத்துல தலையிடல அப்படின்னு மறுபடியும் அடிச்சு பேசியிருக்காரு. திரும்ப திரும்ப இதையே அரைச்சமாவையே அரைக்காதீங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. சரிங்க, உண்மையிலேயே அதுக்கான சந்திப்பு தான் நடந்தது, ஓகே ஏத்துக்கலாம். ஆனாலும் தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, நிதி க தராம இருக்காங்க, கல்வி நிதி, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதற்காக எத்தனை முறை போய் சந்திச்சீங்க? இப்ப sengottaiyan அவர்கள் சந்திச்ச பிறகு உடனடியாக நீங்க அவசர அவசரமாக ஏன் போய் சந்திக்கணும்? இவை எல்லாமே தான் கேள்விகளை எழுப்புது. அதுவும் எந்த காலகட்டத்துல போய் பேசுறீங்க?
ஒரு பக்கம் செப்டம்பர் பதினஞ்சு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள், இன்னொரு பக்கம் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. இந்த நேரத்துல அதிமுக விவகாரத்தை அங்க டெல்லியில போய் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிமுகவுடைய லீடர் யாருங்க, அதனுடைய கொள்கை தலைவர்கள் யாருங்க அப்படின்னு கேள்வி வருது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எடப்பாடிக்கு லாக், amitshah போட்ட லாப கணக்கு. இந்த சந்திப்பின் மூலமாக சில கணக்குகள் இல்லாம இல்லைங்க. பிரிஞ்சவங்களை சேர்த்தக்கூடாது என்பது எடப்பாடி அவர்களுடைய கோரிக்கை. அனைவரும் ஒருங்கிணைந்து பயணித்தா ஆஹ் வெற்றி கிடைக்கும், ஆட்சி மாற்றம் அமையும் அப்படிங்கிறது amitshah அவர்களுடைய முன்வைத்த வாதம். இப்போதைக்கு வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லைங்கிற மாதிரி இந்த மீட் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனாலும் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிசீலிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க டெல்லியில இருந்து amitshah டீமு. ஆனாலும் அவங்க போடுற கணக்கு என்னன்னா, இப்ப இந்த கேம் அவங்களுடைய கைக்குள்ளார தான் இருக்கு. அதிமுகவுடைய விவகாரங்கள் பஞ்சாயத்துகளை அங்க டெல்லியில போய் தான் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுறாங்க. இது ஒரு வகையில பாசிட்டிவா நினைக்கிறாங்க, முடிவெடுக்கக்கூடிய அத்தாரிட்டி தனக்கு இருக்கிறதாக. ரெண்டாவது, பிரிஞ்சவங்களை சேர்த்திக்க கூடாது அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு இல்லையா, அதன் மூலமாக அதிக தொகுதிகளை அதிமுக கிட்ட பெறலாம். அதிக தொகுதிகள்ங்கிறத விட மிக முக்கியமானது வெற்றிகரமான தொகுதிகளை. சும்மா ஒரு ஐம்பது சீட்டை கொடுத்துட்டு அதுல எங்கேயுமே ஜெயிக்க முடியாத தொகுதிகளை கொடுக்கறத விட முப்பது தொகுதிகள் கொடுத்தாலும் அந்த முப்பதும் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள். இதை நோக்கி அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு அதிகம். அதிக வெற்றிகரமான தொகுதிகளை amitshah பெற, அதன் மூலமாக இங்க தமிழ்நாட்டில் தங்களுடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை அதிகரிச்சுக்கலாம். ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் போல ஒரு சூழல் வந்தா அந்த நேரத்துல பாஜக லீட் பொசிஷனை எடுக்கலாம் அதிகாரத்திலும். இல்லைனாலும் கூட இந்த எம்எல்ஏக்கள் மூலமாக அதிமுகவோட முதலமைச்சரா நீங்க இருந்துக்கோங்க திரு எடப்பாடி, ஆனா அமைச்சரவையில் ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு அழுத்தங்கள் கொடுக்கலாம். அப்படியே இல்லாம எதிர்கட்சியாகவே அதிமுக பாஜக கூட்டணி வந்தாலும் அதிகமான எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருப்பதன் மூலமாக அது NDA கூட்டணியுடைய வெற்றியாக முன்வைக்கலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயும் முப்பத்தி ஒன்றிலும் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வெர்சஸ் பாஜகங்கிற ஒரு நிலையை உறுதியாக கொண்டு வரலாம். சுருக்கமா சொல்லணும்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுக கூட்டணி என்பது போய் திமுக வெர்சஸ் NDA கூட்டணி என்று வர வேண்டும். அது ஏறக்குறைய அதை நோக்கிய பயணம் தொடங்கியாச்சு. ஸோ ஹாப்பி தான் amitshah அப்படின்னு இந்த உள் விவகாரங்களை இந்த பார்வையை பகிர்ந்துக்கிறாங்க அந்த வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய சோர்சஸ். கரூர் முப்பெரும் விழா ஸ்கோர் செய்தாரா ஸ்டாலின்? நன்றி சொல்லும் amitshah. பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள், தந்தை பெரியாருடைய பிறந்த நாள், திமுகவுடைய தோற்றம், இதை வைத்து தான் பொதுவாகவே ஆண்டுதோறும் முப்பெரும் விழாவை திமுக முன்னெடுக்கும். அதற்கேற்ற மாதிரியே செப்டம்பர் பதினேழாம் தேதி தந்தை பெரியாருடைய பிறந்த நாள்ல கரூர்ல முப்பெரும் விழாவையும் நடத்தி முடிச்சிருக்காங்க திமுகங்க.
முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவர் தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் பண்ணியிருக்காரு. பிரம்மாண்டமான ஏற்பாடு அப்படின்னு திமுகவினர் வர்ணிக்கிறாங்க. இந்த கூட்டத்துல தான் நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி கனிமொழி அவங்களுக்கு பெரியார் விருது, அப்புறம் பல்வேறு முக்கிய தலைவர்களுக்கும் பல்வேறு விருதுகளும் கொடுக்கப்பட்டது. சரி, இந்த கூட்டத்துல பல்வேறு அம்சங்கள் இருக்கு. அவருடைய ஸ்பீச்ல ஒரு ஐந்து விஷயங்கள் முக்கிய அம்சங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது எழுபத்தைந்தாம் ஆண்டு திமுகவுடைய நூற்றாண்டை நெருங்க போகுது. இப்ப எழுபத்தைந்து ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உருவானது. இந்த நூற்றாண்டை நெருங்குற நேரத்துல நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அனைத்து தேர்தல்களிலும் அமோகமான வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு. அதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு நம்ம அந்த விஷயத்தை முன்னெடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிற டார்கெட்டை நோக்கி பயணிக்கிறோம்னு கோடிட்டு காட்டியிருக்காரு. இதன் மூலமா அதிக உறுப்பினர்களை சேர்க்கணும், அதுதான் பலம், அதுக்கான வேலையை செய்யுங்கன்னு தெரிவிக்கிறாரு. மூன்றாவதாக, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்வதே காவி கொள்கை தான். இரண்டாயிரம் காலமாக அந்த காவி கொள்கைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது திராவிடம் அப்படின்னு தற்போதைய அந்த திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவையும் முன்னிறுத்துறாரு. நமக்கான எதிரி அப்படிங்கிறது பாஜக தான், அரசியல் முகமா அவங்க வராங்க அப்படின்னு மீண்டும் அடையாளப்படுத்துறாரு வலுவாக. இதற்கு அடுத்து போன அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. உண்மையை பேசியிருக்காரு. அந்த கைப்பாவை அரச தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிந்து திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, இதை அவரால் பொறுத்துக்க முடியல அப்படின்னு அதிமுகவையும் அட்டாக் செஞ்சிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாகவும் தான் ஆஹ் இவங்க amitshah அவர்களை போய் சந்திச்சாரு. திராவிடம்னா என்னன்னே தெரியல எதிர்கட்சி தலைவருக்கு தெரிய, அதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, இன்னொரு பக்கம் முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு ஆஹ் அப்படி போறாரு அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அதாவது இங்க பிரதான எதிரியாக அண்ணா கொள்கையோடு பெரியார் கொள்கையோடு இருக்க வேண்டிய, திராவிட கொள்கையோடு இருக்க வேண்டிய அதிமுக அவங்க தடம் மாறி டோட்டலா பலவீனமாகி டோட்டலா அவங்கள விழுங்க தொடங்கியிருக்கு பாஜக. அதைத்தான் அண்ணாயிசம் மறைந்து amitshahவே சரணம் அப்படின்னு ஆஹ் அவருக்கு அவரோடு அடைக்கலம் ஆகிட்டாங்க, அடிமை அதிமுக அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காரு. இதன் மூலமாக இங்க திமுக ஆட்சிக்கு வரணும், நாங்க முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது, ஆபத்து வரக்கூடாது, ஸோ பாஜகவுக்கு எப்பொழுதுமே நோ என்ட்ரி தான், அதை உறுதியா இந்த தேர்தலையும் நம்ம புரிய வைப்போம் அப்படின்னு முழுக்க முழுக்க பாஜக அட்டாக்காக, கொள்கை அட்டாக்காக இந்த முப்பெரும் விழாவில் பேசி முடிச்சிருக்காரு முதலமைச்சர் திரு mkstalin. இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு.
சாதி ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம் இருக்கு, அப்பப்ப மின்வெட்டும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, தொழில்கள் நசிவடைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ஆளும் திமுக தரப்பு முதலீடுகளை நாங்க பெருக்கி இருக்கோம் அப்படின்லாம் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் நிலைமை மோசமா தான் இருக்கு. ஆனா வலுவா அதை எதிர்க்க வேண்டிய பிரதான எதிர்க்கட்சி வலுவாக இல்லை. அதே நேரத்துல சென்ட்ரல்ல கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில இருக்கு. அந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கு. அதனாலதான் தொடர்ந்து மூன்று முறையும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. இந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வளர்ச்சிக்கு எதிராக பாஜக தான் இருக்கு, அந்த பாஜகவை கேள்வி கேட்காம அவங்களுக்கு துணையா அதிமுகவும் இருக்கு. இந்த ரெண்டு எதிரிகளையும் தோற்கடிக்க திமுக தான் அவசியம், திமுகவால தான் முடியும் அப்படின்னு திமுக அங்க முன்னிறுத்தி தன்னால் ஏற்படுகின்ற பிரச்சனையை விட பெரிய பிரச்சனையை பாஜக அதிமுகவால தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு எதிரியை மாற்றி விட்டு அதுல பாசிட்டிவாகவும் முன்னேறி போய் கொண்டிருக்காங்க திமுக. அந்த வாய்ப்புகளை உடைக்கணும் அப்படின்னா அதிமுக இன்னும் வலுவாக அட்டாக் செய்யணும் சொந்த அடையாளத்தோடு அப்படின்னும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இந்த இடத்துலதான் உள்துறை அமைச்சர் திரு amitshah அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில ஹாப்பியா இருப்பாங்க போல. ஸ்டாலினுக்கு thanks சொல்லுவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா சமீபமா ஒரு ஒரு மாதமாக பார்த்தோம்னா மறுபடியும் களம் mkstalin வெர்சஸ் எடப்பாடி அப்படின்னு மாறினது. ரெண்டு பேரும் மாறி மாறி அட்டாக் பண்ணிக்கிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுகங்கிறது தான் சரியானதாகவும் இருக்கும். இரண்டு திராவிட கட்சிகள் போட்டி, ரெண்டு தரப்புமே இதை ஹாப்பியா தான் பார்த்தாங்க. இது பாஜக இங்க கால் ஊன்றுவதற்கு தடையா இருக்கும். அப்ப திமுக வெர்சஸ் NDA கூட்டணின்னு களம் மாறணும் அப்படின்னு பாஜக நினைச்சாங்க. அதற்கு ஏத்த மாதிரியே செப்டம்பர் அஞ்சாம் தேதி மறுபடியும் புதிய விதையை போட்டாரு முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan. அங்க பத்திக்க தொடங்குனுச்சு. இப்ப எடப்பாடியும் டெல்லி போய் பார்த்துட்டு வந்திருக்காரு amitshahவை. அதுக்கப்புறம் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க செப்டம்பர் பதினேழு பாஜகவை மறுபடியும் கடுமையா கொள்கை எதிரியாக அட்டாக் பண்ண தொடங்கியிருக்கு திமுக. இப்ப திமுக வெர்சஸ் NDA கூட்டணின்னு களம் மாற தொடங்குது. இதை ஒட்டித்தான் amitshah டீமு ஹாப்பியோ ஹாப்பி அப்படின்னு தங்களுடைய பார்வையை முன் வைக்கிறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. திமுக தொடங்கி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்து நூற்றாண்டை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டூ ஹண்ட்ரடை ரீச் பண்ணணும் அப்படின்னு டார்கெட்டோடு தீவிரமா பயணிக்கிறாங்க. அதே நேரத்துல அதே செப்டம்பர் பதினேழாம் தேதி நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாங்க. அவங்களும் வீக்கான மாநிலங்கள்ல கால் பதிக்கணும், தமிழ்நாட்டில் வலுவாகணும் அப்படின்னு தீவிரமா பயணிக்க தொடங்குறாங்க. யுத்தம் தீவிரமடைய தொடங்கியிருக்கு. இந்த இடத்துல தந்தை பெரியார் அவர்களுடைய கோட்டை பதிவு செய்யணும்னு தோணுதுங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னாரு. சுயமரியாதையை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு வாழ்நாள் முழுக்கவே பாடுபட்டாரு. அவருடைய நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளும் செப்டம்பர் பதினேழாம் தேதி தாங்க. இந்த செப்டம்பர் பதினேழு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முக்கியமான தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.